வணக்கமுங்க. ஏனுங்க, நீங்கள் கோயம்புத்தூரில் இடம் வேணுங்களா? நீங்கள் வடவள்ளியில் இடம் பார்த்து கொண்டு இருக்கீங்களா? ஏங்க, அப்போனா இந்த வீடியோவை பாருங்கள். கீரோ கார்டனுங்க. பெரிய பெரிய பணம் உள்ள மனுஷனுங்க நீங்கள் பார்க்கும்போது தெரியுமுங்க. பெரிய பெரிய வீடாக இருக்குங்க. ஏனுங்க, எல்லாம் உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறீங்களா? வடக்கு பார்த்த பூமிங்க. ஒரு சென்ட் விலை இருபத்தி ரெண்டு லட்சம் தானுங்க. நாலரை சென்ட் இருக்குங்க. முப்பத்தி மூணு அடி அகலமுங்க, அறுபது அடி நீளமுங்க. எப்போ வரீங்க? பணம் இருந்தால் அட்வான்ஸை பேசலாமுங்க. பொசுக்குன்னு பார்க்காம போயிடாதீங்க. வாங்க, பொசுக்குன்னு பணத்தை கொடுத்து உங்களுக்கு முடிச்சிடலாங்க. வணக்கங்க.